Shivani TV நேயர்களுக்கு அன்பான மாலை வணக்கம். போன ஞாயிற்றுக்கிழமை நேயர்களோட கேள்விக்கு சில பதில்களை பார்த்தோம். ஸோ இப்போ என்ன ஒன்றும் ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். என்னன்னா, திருமணம் குழந்தை பாக்கியத்தை தாண்டி நம்மகிட்ட வரக்கூடிய ஜாதகர்கள் என்ன கேட்கறாங்கன்னா, கடன் பிரச்சனை தான் கேட்கறாங்க. கடன் எப்ப தீரும், தலைக்கு மேல கடன் போயிடுச்சு, என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ இந்த கடன் அப்படின்றது நமக்கு வேண்டாத ஒரு விஷயம்தான். கடன்றது நமக்கு வேண்டாத விஷயம்தான். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம கடன் இல்லாம வாழ முடியுமானா நிச்சயமா முடியாது. ஏன்னா தொழிலுக்காக வாங்க வேண்டியது இருக்கும். அதையும் தாண்டி பிள்ளைகளோட படிப்பு, கல்யாணம், வீடு, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு கடன் நம்ம வாங்கித்தான். ஆனா கடனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான கடன்கள் இருக்குது. சுபக்கடன், அசுப கடன் சொல்லக்கூடியது. சுபக்கடன் அப்படின்னா வீடு, இந்த மாதிரி காரு, பிள்ளைங்களை திருமணம் பண்றது, படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நாம பண்ணக்கூடியது வந்து சுபக்கடன்கள் சொல்றோம். அசுப கடன்கள் அப்படின்னா அதே கடன் வந்து ஒரு நோயை குணப்படுத்துறதுக்கோ ஆப்ரேஷன் பண்றதுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் வரும் பொழுது அது அசுப கடன். சரி, கடனை பொறுத்த வரைக்கும் எந்த கடனா இருந்தா என்ன, சுப கடனா இருந்தாலும் சரி, அசுப கடனா இருந்தாலும் சரி, கடன் வாங்கிட்டாவே கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்ற மாதிரி ஒரு பதட்டமா இருப்போம். அதனாலதான் ராவணனுக்கு வந்து அவருடைய ஒரு பதட்டத்தை வந்து கடன் வாங்கினவங்க நெஞ்சம் போல இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. சோ அப்படிப்பட்ட கடன் வந்து நம்ம ஜாதக அமைப்புல தெரியுமா? இந்த ஜாதகத்துல கடன், இந்த ஜாதகர் கடன் வாங்குவாரா வாங்க மாட்டாரா அப்படின்னு. சில பேருக்கு கடன் வாங்குறதுக்கே விருப்பம் இருக்காது, யார்ட்டையுமே கேட்க போய் நிக்க மாட்டாங்க. சில பேரு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடன் வாங்க அஞ்ச மாட்டாங்க. கடனை அதே போல அவங்களுக்கு கடன் கேட்டாலும் உடனே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இருவேறு அமைப்புகள் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அமைப்புல கடன் அப்படின்றது இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு ஜாதகத்துல எப்படின்னா, கடனை நமக்கு கொடுக்கக்கூடிய பாவகம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆறாம் பாவகம் தான் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா கொடுக்கும். ஆறாம் பாவகம் அதனுடைய அதிபதி தசாபுத்தி காலங்கள்ல அந்த ஆறாம் பாவகம் இயங்கும் பொழுதோ அல்லது அந்த பாவகாதிபதி அதனுடைய தசாபுத்திகள்ல நமக்கு கடன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது வந்து சுபக்கடனா அசுப கடனான்றது அந்த பாவகத்தினுடைய சுபத்துவத்தன்மையும் கிரகத்தினுடைய சுபத்துவத்தன்மையையும் பொறுத்து அமைகிறது.
இப்ப நம்ம வந்து பொதுவா 12 லக்னங்களுக்கும் கடன் கொடுக்க கூடிய பாவகம் அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். இது இந்த பாவகம், அப்ப இந்த பாவகம் மட்டும்தான் கொடுக்குமா, வேற பாவகம் கொடுக்காதா அப்படின்றது இல்ல. இது வந்து ஜென்ரலா கொடுக்க வேண்டியது. ஒரு தசா நடத்தக்கூடியவர் இந்த ஆறாம் பாவகத்தோடையோ அல்லது இதனுடைய அதிபதியோ தொடர்புல வரும்போது நிச்சயமா நமக்கு கடன் வரும். சரி, இப்ப ஒரு ஜாதகத்தை பிரிச்சோம்னா இவர் கடன் வாங்குவாரா வாங்க மாட்டாரா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆறாம் பாவகம் சுபத்துவமா இருக்கும். சரி, மேஷ அப்படின்னு நம்ம 12 லக்கணத்துக்கும் பார்த்துட்டு பொதுவா பார்த்துட்டு அதுக்கப்புறம் சில உதாரண ஜாதகங்களை பார்ப்போம். இப்ப மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் பாவகம் பார்த்தீங்க அப்படின்னா கன்னி வரும். அந்த கன்னியோட அதிபதி யாரு? புதன். அப்ப புதன் தசையோ அல்லது கன்னியோ இயங்கும் பொழுது இவருக்கு கடன் வரும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா துலாம் தான் ஆறாம் இடமா வரும். ரிஷபத்தினுடைய அதிபதி சுக்கிரனே துலாத்துக்கும் அதிபதினால சுக்கிரன் தான் இவங்களுக்கு கடனை. அப்ப கடனை கொடுக்கிறவரும் அவர் தான், லக்னாதிபதியும் அவர் தான். அடுத்தது மிதுனத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் இடமா விருச்சிகமாம் வரும். அந்த பாவகம் அதனுடைய அதிபதி விருச்சிகத்துடைய அதிபதி செவ்வாய். அந்த விருச்சிக பாவகம் இயங்கும் பொழுது உங்களுக்கு மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கடன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கடக ராசி. கடக ராசிக்கு கடக லக்னத்துக்கு யாருன்னா தனுஷு பாகம் தான் என்னவா வருது, ஆறாம் பாவகம் வருது. அப்ப அதனுடைய அதிபதியான குரு அல்லது தனுஷு இயங்கும் பொழுது இந்த கடக லக்னக்காரங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கடன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது சிம்மத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா மகரம் ஆறாம் பாவகமா வருது. அப்ப மகரத்தின் அதிபதியான சனியோ அல்லது இந்த பாவகமோ இது தொடர்பான தசாபுத்திகள் வரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கடன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து கன்னிக்கு பாத்தீங்க அப்படின்னா கும்பம். கும்பம் வந்து ஆறாம் இடம் ஆகுது. கும்பத்தின் அதிபதி சனி, கும்ப பாவகம் சுபத்துவமா இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கடன் நிச்சயமா இருக்கும். விருச்சிகத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா கன்னிக்கு அப்புறம் துலாம், துலாத்துக்கு வந்து கும்பம், விருச்சிகத்துக்கு பார்த்தா மேசமே என்னவா வர்றாங்க அப்படின்னா ஆறாம் பாவகம் வராங்க. சோ மேசத்தின் அதிபதி செவ்வாய். எப்படி ரிஷபத்துக்கு துலாமும் ஆறாம் இடமா வந்து சுக்கிரன் வர்றாங்களோ அதே போல இங்க விருச்சிகத்துக்கு செவ்வாயே வருவார். சோ விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மேசமும் செவ்வாயும் வரும் பொழுது தசாபுத்திகள்ல என்ன ஆகும் அப்படின்னா கடன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா தனுஷு லக்னத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா ரிஷபம் வந்து என்ன ஆகுது, ஆறாம் பாவகம் ஆகுது. அப்ப இந்த பாவகம் சுபத்துவமா இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு கடன் வர வாய்ப்பு இருக்கு. அதனுடைய அதிபதி சுக்கிரன் தசாபுத்தி.
வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மகரத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா மிதுனம் வந்து ஆறாம் பாவகமா வருது. ஆறாம் பாவகம் மிதுனமா இருந்து சுபத்துவமா இருக்கும் பொழுது கடன் வரும். அதனுடைய அதிபதியான புதன் தசை இவங்களுக்கு கடன் வர வாய்ப்பு இருக்குது. கும்பத்துக்கு பாத்தீங்கன்னா ஆறாம் பாவகமா எது வருது? கடகம் வருது. அப்ப கடகத்தினுடைய அதிபதி சந்திரன். கடகம் பாவகம் சுபத்துவமா இருக்கும்போது இவங்களுக்கு என்ன ஆகும்? கடன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீனத்துக்கு பாத்தீங்க, மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சிம்மம், மீன லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு சிம்மம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் இடமா வருது. அப்ப சிம்மம் சுபத்துவமா இருந்து சூரிய தசைகள் அந்த மாதிரி வரும்பொழுது உங்களுக்கு கடன் வர்றதுக்கான வாய்ப்பு. இது பொது பலன். நீங்க உங்க நண்பர்கள் தெரிஞ்சவங்களுக்கு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கடன் வர்றதுக்கான காரணம் பாத்தீங்கன்னா நான் புதன் தசை வந்தவங்களுக்கு நிச்சயமா ஏதாவது ஒரு வகையில கடனோ நோயோ எதிரியோ இருப்பாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஏன் காலபுருஷன் தத்துவ பிரகாரம், காலபுருஷ தத்துவம்னா என்ன அர்த்தம்? மேசத்துல ஆரம்பிச்சு மீனம், அந்த ஜென்ரல் வீடு இருக்குல்ல, அது வந்து அதுல ஆறாம் வீடு கன்னி வருது. அதனுடைய அதிபதி புதன். பெரும்பாலும் புதன் தசையை கடந்தவங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா கடனோ நோயோ இந்த மாதிரி வம்பு வழக்குகளோ சந்திச்சிருப்பாங்க. இது வந்து பொது விதி. என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டாரு, புதன் அவருக்கு யோக தசை. அப்ப அவர் கேட்கும் போது சொன்னாரு, இந்த மாதிரி புதன் தசை தான் தலைவர நல்லா இருந்துச்சு, ஆனா பிரச்சனைகள் என்ன? அப்ப சொன்னேன், புதன் எல்லாருக்குமே புதன் தசையை கிராஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட 99% நோயோ கடனோ எதிரியோ சந்திப்பாங்கன்னு. அவர் மிரண்டு போனார். காரணம் என்னன்னா காலபுருஷனின் ஆறாம் வீடு, சரிங்களா? அந்த மாதிரி இது புதன் ஜெனரல். சரி, இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சில உதாரணத்தை போடுறோம். இப்ப ஒரு ஜாதகம் வருது, இவர் மேச லக்னம். ஏன்னா லக்னம் இருந்தா தானே ஆறாம் பாவகம்ன்றது நான் பொதுவா தானே மேசத்து ஆறாம் பாவகம் பாத்தீங்கன்னா கன்னி, ரெண்டுல இருக்கக்கூடிய குரு ஆறாம் வீட்டை என்ன பண்றார், தன்னுடைய ஐந்தாம் பார்வையா பாக்குறதுனால அந்த பாவகம் என்ன ஆகுது, வளருது. ஒரு பாவகத்தை சுபர்கள் பார்க்கும் பொழுது அந்த பாவகம் நல்ல வளர்ச்சி அடையும். நல்ல வளர்ச்சி அடையும்னா என்ன அர்த்தம்? ஒரு ஏழாம் பாவகத்தை வந்து குருவோ சுக்கிரனோ தொடர்பு கொள்ளும் பொழுது ஏழாம் வீட்டின் நல்ல விஷயங்கள் வளரும். நல்ல விஷயங்கள்னா என்ன? மனைவி விஷயத்துல ஒரு நல்ல நன்மை இருக்கும், வேலைக்காரர்கள் விஷயத்துல ஒரு நன்மை இருக்கும், நண்பர்கள் விஷயத்துல நமக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அந்த பாவகம் சுபத்துவமா இருக்கும். அதே மாதிரி ஆறாம் பாவகம் நமக்கு எது தரணும்? கடன், நோய், எதிரி. அப்ப அதை சுபர்கள் பார்க்கும் பொழுது அது என்ன ஆகும்? அந்த பாவகம் வளரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு கடன் வந்துடும். அப்ப அந்த ஆறாம் பாவகம் இந்த ஜாதகருக்கு சுபத்துவமா இருக்காரு, நிச்சயமா இவருக்கு கடன் இருக்கு அப்படின்றத நம்ம உறுதி செய்கிறோம். சரி, உதாரணம் கொடுத்துட்டேன். இப்ப உதாரணம் 2 போடுறேன் பாருங்க.
இது வந்து துலாம் லக்னம், 6ல் வந்து சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் உச்சமாவும் இருக்கக்கூடிய அந்த காரணத்தை பாத்தீங்க அப்படின்னா அந்த பாவகம் வளரும். இப்ப இந்த ஜாதகருக்கும் நிச்சயமா கடன் இருக்கும். சரி, கடன் இல்லாத மனுஷன் கிடையாது இன்னைக்குன்ற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். சின்ன கடனோ பெரிய கடனோ நல்ல கடனோ கெட்ட கடனோ ஏதோ ஒரு கடன் இருக்கத்தான் செய்யும். சோ அப்ப எப்படி நம்ம அதுல இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குதுன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி அமைப்பு இருந்தது அப்படின்னா அந்த கடனை அவரால் சமாளிக்க முடியுமா முடியாதா அப்படின்றது ரெண்டாவது இது பார்க்கணும். சோ பாக்குறதுன்னா என்ன அர்த்தம்? அதாவது ஆறாம் பாவகம் வலுவ ஆயிடுச்சு, வளர்ந்துருச்சு, சுபர்களின் பார்வையெல்லாம் வளர்ச்சி ஆயிடுச்சுன்னா நிச்சயமா லக்னம் லக்னாதிபதி அதை விட நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்னு என்ன அர்த்தம்? சுபர்களின் பார்வையிலேயோ அல்லது சுபர்களின் இணைவுலையோ லக்னம் லக்னாதிபதி இருக்கணும். அப்பதான் அந்த கடனை இவங்கனால சமாளிக்க முடியும். இது ஒரு பாயிண்ட். இப்ப நான் பாருங்க, இப்போ ஒரு ஜாதகம் வந்திருக்கு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா அதே மேச லக்னம், லக்னத்துக்கு 2ல குரு வந்து தன்னோட ஆறாம் பாவமான கன்னியை தன்னுடைய 5ஆம் பார்வையா பாக்குறார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு கடன் இருக்குது. சரி, வாழ்க்கையிலே ஒரு கடன் வந்துதான் ஆகும். ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப இதை சமாளிக்கிறதுக்கு இவருக்கு லக்னாதிபதி வலுவா இருக்கணும்ல. ஆனா இவங்க லக்னாதிபதி பாருங்க, செவ்வாய் கடகத்துல நீசமாயிருக்கார். இவர்னால அதை என்ன பண்ண முடியாது, சமாளிக்க முடியாது. பாருங்க, அவருக்கு வீடு கொடுத்த சந்திரனும் என்ன இருக்கு, கிட்டத்தட்ட அமாவாசையை நெருங்கி போய்கிட்டு இருக்கார். அவரும் வலு இல்லாம இருப்பார். கடக வீட்டுக்கு அவர் என்ன பண்றார், 8ல மறைஞ்சு இருக்கிறார். சோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் பொழுது இந்த ஜாதகர் கடனால ரொம்ப தொல்லைகளை அனுபவிப்பார். அப்ப லக்னம் லக்னாதிபதி வலுவார். இது ஒரு உதாரணம். சரி, அடுத்தது என்ன அர்த்தம், இதை சமாளிக்கிறது. திரும்பி அதே தான் போட்டிருக்கேன். இப்ப பாருங்க, இதை வந்து சமாளிக்கிறது பாத்தீங்கன்னா அதே மேஷ லக்னம் 2ல குரு இருந்து அந்த இதை பாக்குறார். இப்ப பாருங்க, செவ்வாய் வந்து உச்சமாயி திக்பலம் அடைஞ்சு ஸ்ட்ராங்கா இருக்கார். அதாவது லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருந்து லக்னத்தை வேற தொடர்பு கொள்றார். இது எப்படி சமாளிக்கிறது அப்படின்னா, தைரியமா இருப்பார். கடன் வாங்கினாலும் தைரியமா இருப்பார். ஆமா வாங்கினேன் தர்றேன், வடிவேல் சொல்லுவார்ல அந்த கதை தான். பணம் வந்தோன்னே தர்றேன், பணம் எப்ப வரும், தரும்போது வரும்ன்ற மாதிரி ஒரு தைரியமான அமைப்புல இருந்து இவர் என்ன பண்ணுவார், கடன் சமாளிப்பார். கடனை இவர் சமாளிப்பார். இந்த கடனை சமாளிக்க முடியாத அமைப்பு முன்னால் போட்டம் பாருங்க, அதுல அவயோக தசை வந்து ராகு கேதுக்கள் வரும் பொழுது தவறான முடிவுகள் எடுப்பார். தவறான முடிவுகள் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது ஊர் விட்டு பரதேசம் வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய வேற ஊருக்கு போறது, இந்த மாதிரி அமைப்புகள் வரும் போன ஜாதகம். சரிங்களா? இல்ல ராகு கேதுக்கள் போன்றவர்கள் வந்து பாதகஸ்தானத்திலே எதுலயோ இருந்தாங்கன்னா ஒரு தவறான முடிவை கடனால் எடுக்கிற அமைப்பெல்லாம் நம்ம பாக்குறோம்ல, அந்த அமைப்பு வந்து. சரி, இது வந்து கடன் தொல்லைய இவங்க என்ன பண்ணலாம், சமாளிக்கணும். சரி, கடன் தொல்லைய சமாளிக்கிறது. இப்ப இன்னொன்னு என்னன்னா, கடன் வந்துருச்சு, இதுக்கு கடனை சமாளிக்கிறதுக்கு லக்னாதிபதி இருந்தா வந்தா பதில் சொல்லிட்டு இருக்கலாம், ரைட், ஒன்னும் பிரச்சனை இல்லை. இல்ல அதாவது தீர்வதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா பாருங்க. நமக்கு கடன் தர்ற பாவகம் பாத்தீங்கன்னா 6. அந்த 6க்கு 6 ஆன 11ஆம் அதிபதி, 6க்கு 6 ஆன 11ஆம் அதிபதி அந்த பாவகம். அடுத்தது 6க்கு 8 ஆன லக்னம், லக்னாதிபதியோட தசாபுத்திகள். அடுத்தது 6க்கு 12 ஆன 5ஆம் பாவகம், அதனுடைய அதாவது பாவகாதிபதி தச புத்திகள். புரியுதுங்களா? அப்ப 1, 5, 11 இவர்களுடைய தசாபுத்தி காலங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா அவங்களும் சிறப்பா இருக்கணும். வந்து அவங்க வந்துட்டாவே இல்லைன்னு அவங்களுடைய ஆதிபத்தியம் கரெக்டு, ஆனா அவங்க கொஞ்சம் இந்த கடனை சமாளிக்கிற அளவுக்கு வலுவா இருந்தாங்க அப்படின்னா ஒருத்தருடைய கடன் என்ன பண்ணணும், தீர்க்கப்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இவ்வளவுதான். 1, 5, 11, 1, 5, 11 இது பண்ணிச்சீங்க அப்படின்னா நமக்கு என்ன ஆகும், கடன் குறைவதற்கான, அந்த கடன் தீர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இது வந்து சொல்லியாச்சு. ஸோ இப்படி இருந்தது சார், தெரியுது நமக்கே இந்த கடன் வரும், நம்மளால சமாளிக்க முடியாத ஒரு ஜாதக அமைப்புல இருக்கும். என்னன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு தொழில் கடன் வாங்குறீங்களா, இந்த அமைப்பு இல்லாத உங்க மனைவியோ அல்லது கணவனோ அவங்க பேர்ல வாங்குறதுக்கான நீங்க வந்து முயற்சி செய்யலாம். அவங்களுக்கு அதை அதாவது லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருந்து அடுத்து அவங்களுக்கு நான் சொன்ன 1, 5, 11 தசாபுத்திகள் வர்ற மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா உங்க பேர்ல வாங்கணும்னா அந்த கடன் தீர்க்கப்படும். சரி, இது வந்து இந்த அமைப்பை நான் சொல்லிட்டேன். இதற்கான பரிகாரம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பரிகாரம் எப்பவுமே எளிமையா இருக்கணும் அப்படின்றதுதான் என்னுடையது. பரிகாரம் வந்து நம்ம மனச திருப்திப்படுத்த இறைவனை நாம வழிபடக்கூடிய ஒரு முறை தான் பரிகாரம். சரி, அந்த பரிகாரம் என்ன அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்குன்னு சிவாலயங்களில் இருக்கக்கூடிய பைரவருக்கு நாம நல்லெண்ணெய் விளக்கு போடுறது ஒரு காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு பரிகார முறை. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்குன்னு நமக்கு கால பைரவருக்கு நல்லெண்ணெய் விளக்கு போடுறது சிறப்பு. சரிங்களா? அடுத்தது என்னன்னா காஞ்சி பெரியவா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கோவில் திருவிழாக்கள்லாம் வரும் பொழுது வரக்கூடிய பக்தர்களுக்கு தண்ணி, சாதாரண குடிதண்ணிய நாம கொடுக்கிறது இந்த கடன் தீர்வதற்கான ஒரு பரிகாரமா சொன்னாங்க. அதை கொடுக்கும் பொழுது நம்ம என்ன சொல்லணும்னா, என்னுடைய பிறவிக்கடன், பொருட்கடன், அனைத்து கடன்களும் வாங்கி நான் வந்து ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கேன், அந்த கடன் தீர எனக்கு வழிகாட்டு இறைவா அப்படின்னு நம்ம மனதார நினைச்சுக்கிட்டே இந்த பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்ணி கடனை மலமலன்னு குறைக்கும். அப்ப இரண்டு விதமான பரிகாரங்களை நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த பரிகாரங்களை நம்ம என்ன பண்ணலாம், எடுத்துக்கிட்டு கடன் இல்லாத வாழ்க்கையை நோக்கி நகரலாம். கடன் இல்லாத வாழ்க்கையை நோக்கி நம்ம நகரலாம்.
கடன் வாங்காம இயன்ற அளவுக்கு நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை நம்ம நகர்த்துவது மிகச் சிறப்பு. இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கடன் தவிர்க்கப்பட முடியாத ஒரு விஷயமா போயிடுச்சு. ஸோ அப்படி வந்துருச்சுன்னா இந்த மாதிரி இந்த பரிகாரங்களை நீங்க செய்து வாழ்வில் வெற்றியடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கருணைக்கடல் ஆர் செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.